ஓகே டைம் ஸ்டார்ட் ஸ்டார்ட் நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் மேலப்பதாவூர் கிராமத்தில் அல்வாழித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு வெள்ளாரப்பர் என்கின்ற முத்தையா ஐயனார் கோவிலுடைய பிரிவெடுப்பு விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே துவக்கச்சுட்டு நிகழ்ச்சியிலே ஆடுகள அலங்கரித்துலை புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடவாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கண்டு தனி சிறப்பை பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் மாவடையார் கோவில் ஒன்றிய கரூர் நாச்சியார் அம்மாள் நினைவு துணையோடு நிறைய மங்கலம் ஏற்கே சுந்தர ராஜேஷ் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது அந்த காலையின் எப்படியும் பிடிச்சி என்கின்ற ஒரு நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சலைத்தவர்கள் அல்ல சிவகங்கை நகர் ஜிம் செந்தில் சார்பாக மேலாகு பிரபாகரன் செந்தமிழன் சீமான் அன்பு தம்பிகள் மதுரை மாவட்டம் சிறுகுடி நாடு மேலவளவு கண்ணகி குழு பாரதி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு சிறப்பு பரிசுகளிலும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா அப்ப வருகை பிறந்த சிறப்பித்த வீரர்கள் தங்களது வருகை பதிவு செய்திருமார் அன்போடு மாவட்டங்களில் இருந்து வருகை உரிமையாளர்களும் ஆடுபடி வீரர்களும் தங்களது வருகையினை காலதாமல் செய்யாமல் உடனே வந்து பதிவு செய்திருமார் அன்போடு கொடுக்க நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா புதுக்கோட்டை மாவட்டம் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா போட்டி போட்டி எங்க பாத்துறோம் ஜோரா விசிலிச்சு கை தட்டு பாப்பான் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேல மேலா ஒரு கிராமத்தில் அருள் பார்த்துக் கொண்டிருக்கின்ற அருள் மிக விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு சீரும் மாபெரும் நடைபெற்று திருவிழாவிலே தற்சமயம் கிளம்பி இறக்கப்பட்டுள்ள காலை புதுக்கோட்டை மாவட்டம் ஆவடியார் கோயில் ஒன்றியம் கரூர் நாச்சியாரம்மன் துணுவோடு நிறைமங்கலத்தைச் சேர்ந்த சுந்தர ராஜேஷ் அவரது காலை அந்த காலையை பணிமுறித்து பரிசுத்தவை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை செந்தில் சார்பாக சீமான் தம்பிகள் மேலவளவு ஜே கே ஆர் பாரதி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார் இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தொகை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை செய்திடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை செய்திடவா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான உயிர தன்னை வேண்டி எங்கேயும் நிப்பாட்டுங்கண்ணே அனைத்து மாடியினுடைய உரிமையாளர்களுக்கும் கட்டில் விலங்கி சிறப்பித்துக்கொண்டு இருக்கின்ற சிவகங்கை நகர் கோண்டாசூர் உரிமையாளர் அருமையான ராமச்சந்திரன் அவர்களுக்கும் குத்த மற்றும் தாமழ வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தாமு தட்டுகள் வழங்கி கொண்டிருக்கின்ற கிராம பெரியோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எம்என மேலபிடாவூர் நண்பர்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை காளையா வீரர்களா புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை நகர் சிம் செந்தில் சார்பாக மேல உழவை சேர்ந்த கண்ணை குழி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் உரிமையாளர்களே மாடுபடி வீரர்களே காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் இறையுற்றது காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் இறையுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் மேல கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக பிறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெருமடமாடு திருவிழா பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் செந்தில் சார்பாக மேலவளவை சேர்ந்த கண்ணை குழு ஊரக பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க காலையா துடிப்பு மிக்க வீரர்களா இதனைத் தொடர்ந்து இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் உள்ள நாகமத்தி கோட்டைச்சாமி அவர்களது காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசு தொழிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையா காலையர்களா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா தமிழனுடைய வீரம் கலாச்சாரம் பாரம்பரியமான வட மஞ்சி விரட்டு என்கின்ற வீர விளையாட்டினை தொடர்ந்து தன் சொந்த மண்ணில் நடித்துக் கொண்டிருக்கின்ற சீரும் சிறப்போடு நடித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு கிராம பொதுமக்கள் இளைஞர்களுக்கும் அனைத்து வஞ்சிபுரட்டு சொந்தங்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் மேல பிளாவூர் கிராமத்தில் அல்வாழித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு அப்ப வாழை எவ்வளவுனாலும் சவட்டிக்கலாம் வெண்டி சுண்டி இழுக்க கூடாது சவட்டு உட்கார்ந்து இழுக்க கூடாது சவட்ட கூடாது சவட்டிக்கலாம் எவ்வளவுனாலும் நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க பெருமை துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கன்று தனி சிறப்பை பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் ஆவடையார் கோவி ஒன்றிய கரூர் நாச்சியாரமா துணையோடு நிறைய அவர்கள் அந்த அவர்களது கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற கொண்டிருக்கின்ற விளையாடி நாங்களும் சலைத்தவர்கள் அல்ல நாங்களும் தமிழகத்தில் பல்வேறு வடமாறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் தலை சிறந்த காலைகளை எதிர்கொண்டு சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டம் மேல வளவுக்கு தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கண்ணகி நண்பர்களும் கடுமையாக போராடி போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே விழா குழு வழங்க இருக்கின்ற தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா புதுக்கோட்டை மாவட்டம் சுந்தர ராஜேஷ் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு சேக்கையார் அன்னையுழு பாரதி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா துடிப்பு மிக்க வீரர்களா நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசு தொழிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காலையர்களா காளையா காலையர்களா காலைக்கு காலையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா இல்லை இந்த காலையினை நாங்கள் கட்டாய புடிப்போம் என்கின்ற மேலவளவு தேக்கையா கண்ணையை குழு பாரதி நண்பர்களினுடைய இயக்கமா ஊக்கமா இல்லை இயக்கமா இல்லை சிவகங்கை மாவட்ட மானாமதுரை வட்டம் மேல பிதாவூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் கை தட்டுங்கள் சீட்டி அடியுங்கள் வீரர்களையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசு தொழிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையா காலையர்கள மாட்டுக்கு முன்னாடி ஹலோ சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்புடர் கிராமத்தில் அர்ப்பாணித்துக் கொண்டிருக்கின்ற வெள்ளிரப்பன் என்ற முத்தையா சுவாமினுடைய உதவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மிக சீரும் நடைபெற்றுக் ஜீரும் நடைபெற்று மாபெரும் வடமா உரிமையாளர்களே மாடுபடி வீரர்களே காலை களம் காணப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் மாட்டின் காங்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியும் முதலாம் ஆண்டு மிகப்போடும் நடமாடு நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் ஆவணையார் கோயில் ஒன்றிய கரூர் அம்மன் துறையோடு நிறை சுந்தரராஜேஷ் அவரது காலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது அந்த காலையினை நாங்கள் நாங்கள் கொண்டு செல்வோம் நாங்களும் வடபாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வளம் வந்து சிவகங்கை மேல திரு பிரபாகரன் செந்தாமரை ஜீவான் தம்பிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் எங்க பார்த்து வரிசு தொகையை வெல்ல போகுது புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா ஆவடையார் கோயில் ஒன்றியமா மேலூர் ஒன்றியமா போட்டி நான் இதுலயா போட்டி காலை பொழுதுலேயே கண்டுக்கு விருந்தளிக்கும் விதமாக முதல் சுற்று நிகழ்ச்சியாக களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடுகளையோ காளை புதுக்கோட்டை மாவட்டம் ஒன்றியம் ஏஆர் கே சுந்தராஜேஷ் அவரது காலை களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடுகளையா கொண்டிருக்கிறது அந்த காலையினை நாங்கள் எப்படியும் முடித்த பரிசு தொகையை சிவகங்கை மாவட்டத்துக்கு கொண்டு செல்வோம் வென்று செல்றோம் என ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஜீவா செந்தில் சார்பாக நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசீலை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் ஆனாமதுரை வட்டம் மேலப்பிராவூர் கிராமத்தில் அலுவலகத்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்தையனார் கோவிலுடைய உறவியெடுப்பு விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே துவக்கச் சுட்டு நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை இலங்கை வைத்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்ட மாவடையார் கோவில் ஒன்றிய கரூர் நாச்சியாமத் நாச்சியார் அம்மாள் துணையோடு நிறைய மங்களம் சொந்த ராஜேஷ் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு கடமரக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது அந்த காலையின் எப்படியும் பிடித்தியை திருவோம் ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சலைத்தவர்கள் அல்ல நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை நகர் ஜிம் செந்தில் சார்பாக மேலாகு பிரபாகரன் செந்தமிழன் சீமான் அன்பு தம்பிகள் மேலவளவு ஜெகே ஆர் கண்ணகி குழு பாரதி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொழிலும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா காளைய காலையர்களா சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை செய்திடவா டிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை செய்திடவா புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை செய்திடவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை செய்திடவா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் எங்க வீரர்கள் போல் கை கை சீட்டி எடுவீர்கள் வீரர்களையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்க உற்சாகப்படுத்துங்க நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையாக கை வீரர்களையும் வீடுகளையும் காலையும் சேர்ந்து உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்க இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலப்படவர் போஸ் மகேஸ்வரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலப்படவர் போஸ் மகேஸ்வரன் சார்பாக

உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிட நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசு தொழிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காலையா கால இருக்கா காலையா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டம் மேல வளவுக்கு பெருமை சேர்த்திடவா புதுக்கோட்டை மாவட்டம் அவடையார் கோவில் வண்டியத்திற்கு பெருமை சேர்த்திடவா காலையா காலீர்களா

வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம் நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து அவுட்ல கொண்டிருக்கூடாது தம்பி அப்ப யார் ஓடுறது அவுட்ல ஓடாதீங்க தம்பி நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன அரிசி தொகையிலும் சிறப்பு பரிசீலனை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு ஜே கே கண்ணகி கண்ணி குழு பாரதியின் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா புதுக்கோட்டை மாவட்டம் கருண் ஆச்சியம் துணையோடு இளைய மங்கலம் சுந்தர ராஜேஷ் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க காலையா உடிப்பு மிக்க வீரர்களா காலைக்கு காலையின் உரிமையாளர் ஊற்றிய ஊக்கமா இல்லை இந்த காலையினை கட்டாயம் முடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்கள் ஏக்கமா காளையா காலையர்களா காலை தம்பி முன்னே இருக்க தம்பி சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம் வீரர்கள் வெற்றி பெற்றதாக மதுரை மாவட்டம் சேரு சிறுகுடி நாடு